வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து காலையில் ஏழு நாற்பதாவது, இப்போ ஏழு நாற்பது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பொது தரிசனம் மற்றும் விரைவு தரிசனம் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக தான் இருக்குது. ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ண கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ண வரலாம். மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் கோயிலில். இது போக நேற்று நைட் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மழை நிலவரம். நேற்று நைட் வரைக்கும் மழை இல்லைன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் நேற்று கா இன்னைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை இல்லை. இப்போ நான் வீடியோ விட்டுருக்கேன், ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தூறல் விடா விடாமல் தூறல் இருந்துகிட்டே இருக்குது திருச்செந்தூரில். இப்போ வரைக்கும் நான் வீடியோ எடுக்கிற டைம் வரைக்கும் தூறல் இருந்துட்டு இருக்கு. இன்னமும் இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு வியாழக்கிழமை வரைக்கும் கனமழை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணாங்க. இன்கேஸ் பெரிய லெவலில் கனமழை பெஞ்சதுன்னா நம்ம சேனலில் கண்டிப்பான முறையில் அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளை சாரி நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வளர்பிறை சஷ்டி. ஸோ வந்து நல்ல கூட்டமாக இருக்கும் நாளைக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதான், நான் டெய்லி நான் உணவு கொடுக்குறனால காலையில் பத்து டு பதினொன்று மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் டென் டு லெவன் மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்னாலும் எனக்கு காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ள கூப்பிடுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.